நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். இதோ உதவி. உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள். தனிப்பட்ட காந்த சக்தி உள் ஒளியை உண்டாக்குங்கள். உங்களிடம் இல்லாத தனிப்பட்ட காந்த சக்தியை உங்களிடம் உண்டாக்குங்கள். உங்களிடம் இல்லாத தனிப்பட்ட காந்த சக்தியை நீங்கள் பிரயோகிக்க முடியாது. அதை நீங்கள் உண்டாக்க முடியும். பிறகு அதை நீங்கள் பிரயோகிக்கலாம். உங்களுக்குள் உள் ஒளியை நீங்கள் உண்டாக்க வேண்டும். காந்த சக்தியுள்ள நபர்கள் அதன் பயனை அறிவார்கள். உள்ளொளி சரீரம், மனம், உணர்ச்சி இம்மூன்றும் சேர்ந்து உருவாக்கும் நெகிழ்ச்சி. இதுவே தனிப்பட்ட காந்த சக்தியை உங்களுக்கு அளிக்கிறது. உங்கள் உள்ளொளி. மிகவும் நுணுக்கமான விளக்கங்களை தவிர்க்க சில எளிய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக எப்படி உருவாக்குவது என்று. தனிப்பட்ட காந்த சக்திக்கு தேவையான உள்ளொளி பெறுவதற்கு நீங்கள் பிரக்ஞை பூர்வமாக தீர்மானமாக உங்களுக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது விழிப்புணர்ச்சி, உற்சாகம், உத்வேகம், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, உணர்ச்சி பிரகாசம் இவற்றின் கலவையாக இருத்தல் வேண்டும். இந்த கூட்டு உணர்ச்சிகளின் சங்கமம் உங்களுக்குள் பிரவாகமாக பெருகுவதற்கு நீங்கள் தீவிரமாக உழைக்க வேண்டும். அதை பெருகுவதாக உணர வேண்டும். இந்த உணர்ச்சிகளின் தீவிரம் வெளியேறுவதற்கான உள் அழுத்தத்தை உண்டாக்க வேண்டும். இந்த தீவிரமான உள் அழுத்தம் தனிப்பட்ட காந்த சக்தியை உருவாக்கும். ஆனால் உணர்ச்சிகளை கட்டுக்குள் கொண்டு வரும். துடிப்புள்ள உள்ளுக்குள்ளான இறுக்கம் உள்ளொளிக்குள் சமூகமாகும். தீவிர விழிப்பு, உற்சாகம், உத்வேகம், ஆனந்தம், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, உணர்ச்சி பிரவாகம் இவை அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். ஆனால் தனிப்பட்ட நபரையோ குழுவையோ கவர காந்த சக்தியின் வெளிப்பாடு தயாராக இருக்கும். தீவிரமான உணர்ச்சிகளின் அழுத்தம் அடக்கப்படும் போது அது உள்ளொளியாக உருவெடுத்து தனிப்பட்ட காந்த சக்தியாக உருவாகிறது. அது பெரு ஒளியாக பிறரிடம் பிரகாசம் கொள்கிறது. அதை பற்றி தெரிந்து கொள்வதனால் மட்டும் தனிப்பட்ட காந்த சக்தி உருவாகாது. நடைமுறை பயிற்சியின் மூலம் அது வளர்க்கப்பட வேண்டும். இதோ இப்படித்தான் தீவிரமான உணர்ச்சிகளை விழிப்புணர்ச்சி, உற்சாகம், உத்வேகம், ஆனந்தம், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, உணர்ச்சி பிரகாசம் ஆகியன கிளர்ச்சியுற பயிற்சி மேற்கொள்ளுங்கள். ஒவ்வொரு உணர்ச்சியாக தூண்டிவிடுங்கள். நீங்கள் தனியாக இருக்கும்போது வேறு சமாச்சாரங்கள் அற்ற தனிப்பட்ட அமைதியான சூழ்நிலையில் இந்த உணர்ச்சிகளை பட்டியலிடுங்கள். சிறிய காகிதத்தில் அவற்றை வரிசையாக எழுதி கையில் வைத்திருங்கள். ஓய்வு நேரங்களில் விரிவாக ஆராயுங்கள். தூண்டிவிடப்பட்ட நெகிழ்ச்சிகளை வரிசை கிரமமாக எழுதுங்கள். விழிப்புணர்ச்சி, உற்சாகம், உத்வேகம், ஆனந்தம், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, உணர்ச்சி பிரவாகம். பிறகு பயிற்சி மேற்கொள்ளுங்கள். தூண்டிவிடுங்கள், தீவிரப்படுத்துங்கள். ஒவ்வொரு உணர்ச்சியாக ஒவ்வொரு நேரத்தில் விழிப்பாய் உணருங்கள். உங்களை பற்றியும் சுற்றுப்புறம் பற்றியும் கவனமாயிருங்கள். உன்னிப்பாய் கவனியுங்கள். தயாராயிருங்கள். செயல்பட தயார். உடனடியாக பதிலளிக்க, திடீரென்று சமாளிக்க தயாராக இருங்கள். உற்சாக உணர்ச்சியை அனுபவியுங்கள். உயிர் துடிப்புடன் செயற்படுங்கள். உங்கள் நரம்பு மண்டலத்தில் ஒரு அதிர்ச்சி ஓடிய வண்ணம் இருக்கட்டும். வேகமாய் மூச்சு விடுங்கள். உத்வேகம் பெறுங்கள். உவப்படையுங்கள். விண்ணென்று இருங்கள். உணர்ச்சிகளை உயர்த்தி விடுங்கள். உணர்ச்சி வேகம் அதிகமாகட்டும். உற்சாகமாயிருங்கள். வெற்றியை நாடி துடிப்பில் உணருங்கள். உயர்ந்த மனோநிலையில் மட்டற்ற மகிழ்ச்சி நிலையில் இருங்கள். எதிர்பார்த்திருங்கள். ஏதோ அதிசயம் நிகழப்போவதாக எப்போதும் உணருங்கள். உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தி அந்த அதிசயத்தை உருவாக்கப் போதுவதாக உணருங்கள்.
எதிர்பாருங்கள். ஏதோ அதிசயம் நிகழப்போவதாக எப்போதும் உணருங்கள். உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தி அந்த அதிசயத்தை உருவாக்கப் போவதாக உணருங்கள். நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். மிகவும் நம்பிக்கையாக இருங்கள். நீங்கள் விரும்புவதை அடையப் போவதாக உணருங்கள். நீங்கள் செய்ய நினைப்பதை செய்து முடிப்பதாக உணருங்கள். யாரும் எதுவும் உங்களை தடுத்துவிட முடியாது. நீங்கள் உங்களை பற்றி நிச்சயமாக பற்றில் இருக்க வேண்டும். உங்களை பற்றிய உயர்வான நிச்சயமான எண்ணங்களுடன் இருக்கிறீர்கள். சர்வ நிச்சயமாக இருக்கிறீர்கள். உணர்ச்சி பிரகாசத்தை உணருங்கள். காந்த ரீதியாக கவர்ந்த கவர்ச்சி சக்தியை உணர்வு பூர்வமாக பிரயோகிப்பதாக உணருங்கள். உங்கள் சக்தி வாய்ந்த உணர்ச்சி காந்தம் என்று உணருங்கள். கவர்கிறீர்கள், கவர்கிறீர்கள், கவர்கிறீர்கள். உங்கள் உணர்ச்சி சக்தியின் பிரகாசத்தை மற்றவர்கள் உணர்வதாக அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தி உங்களை சுற்றி ஒளிவட்டம் அமைத்திருப்பதாக எண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் காந்த சக்தியை யாவரும் ஒவ்வொருவரும் தீவிரமாக உணர்வதாக எண்ணிக்கொள்ளுங்கள். கவர்கிறீர்கள், கவர்கிறீர்கள், கவர்கிறீர்கள். தனிப்பட்ட காந்த சக்தியை உருவாக்கும் உணர்ச்சிகளின் சங்கமத்தை உங்களுக்குள் தூண்டிய வண்ணம் இருங்கள். விழிப்புணர்வு, உற்சாகம், உத்வேகம், ஆனந்தம், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, உணர்ச்சி பிரகாசம். இந்த வரிசையில் குறிப்பிட்டபடி ஒவ்வொன்றாக தனிப்பட்ட முறையில் உணர்ச்சிகளை உங்களுக்குள் தூண்டிவிடுங்கள். நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் உங்கள் மனக்கட்டளையின்படி ஒவ்வொரு உணர்ச்சியையும் உங்களுக்கு தூண்டிவிட முடிகிறதோ அந்த உணர்ச்சிகளை தீவிரப்படுத்துங்கள். அவற்றை வெளிப்படுத்த வேண்டிய அழுத்தத்தை உருவாக்குங்கள். இப்பொழுது எல்லா உணர்ச்சிகளையும் கூட்டமைத்து தீவிரப்படுத்துங்கள். தனிப்பட்ட காந்த சக்தியின் உள்ளொளி உங்களுக்கு பிறந்துவிடும். தனிப்பட்ட காந்த சக்தியின் உள்ளொளியை கட்டுப்பாடான முறையில் வெளிப்படுத்துவதுதான் அடுத்த வேலை. ஒளி பொருந்திய நேரடியாக வெளிப்படும் வெளி ஒளி என்ற வகையில் உங்களுக்கு தனிப்பட்ட காந்த சக்தியின் உள்ளொளியில் தீவிர அழுத்தத்தை உருவாகிவிட்டால் பிறகு அதை வெளியில் விடலாம். உங்களுக்கு தனிப்பட்ட காந்த சக்தியின் உள்ளொளியில் தீவிர அழுத்தத்தை உருவாக்கிவிட்டால் பிறகு அதை வெளியில் விடலாம், பிரகாசிக்க வைக்கலாம், எடுத்து காட்டலாம். மனதை கட்டளையிடுவதன் மூலம் அப்படி நீங்கள் செய்கிறீர்கள் என்பதை உணர்ந்தவாறே உங்கள் காந்த சக்தி நிரம்பிய ஆளுமையின் வெளி ஒளியை பிரகாசிக்க வைக்க எடுத்துக்காட்ட உங்களால் முடிகிறது. கட்டுப்படுத்தப்பட்ட தீவிர உணர்ச்சிகளின் அழுத்தம் தனிப்பட்ட காந்த சக்தியை உருவாக்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
எந்த தனி நபரை அல்லது குழுவை நீங்கள் கவர நினைக்கிறீர்களோ அவர் மீது குறிவைத்து நீங்கள் எத்தனை தீவிரமாக தனிப்பட்ட காந்த சக்தியை செலுத்துகிறீர்களோ அத்தனை தீவிரமாக அது பிரகாசிக்கிறது. தனிப்பட்ட காந்த சக்தியின் ஆற்றலே பிறரை கவர்வதுதான். எனவே நீங்கள் பிறரை கவர்வதாக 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 தீவிரமாக உணர்ந்து செயல்படுங்கள். தனிப்பட்ட காந்த சக்தி மின்சாரத்தின் தன்மை கொண்டது. காந்த சக்தி பற்றிய விஞ்ஞானம் மின்சாரத்தின் அடிப்படையில் அமைந்ததுதான். மின்சாரம் விஞ்ஞான காந்த சக்தியை அதன் கவர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. மின்சார இயக்கம் பௌதீகத்தின் ஒரு பிரிவு. மின் கவர்ச்சி சக்திகளை பற்றி பேசக்கூடியது. மின்காந்த விஞ்ஞானம் விஞ்ஞானத்தின் இன்னொரு பிரிவு. மின்சாரத்துக்கும் காந்த சக்திக்குமான உறவுகளை ஆராய்வது. வாழ்க்கையே மின்காந்த சக்திகளின் கூட்டு முயற்சிதான். எனவே உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தியிலும் மின்சாரத்தன்மை இருப்பதாக நீங்கள் நினைக்க வேண்டும். உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தி உணர்வை நீங்கள் அதிகப்படுத்த முடியும். மின்சார மொழியில் அதை ஆராய்ந்தால் ஒளிவீச்சு, காந்த அலைவீச்சு, இயக்க கவர்ச்சி, மின்சார காந்த பூமி உங்களை சூழ்ந்திருப்பது, உங்கள் ஆற்றலை நீங்கள் அதிகமாக்கும் போது பிறரை கவர்வது, உங்கள் மின் காந்தத்தன்மையை தோற்றுவிப்பது. மன உணர்ச்சி சம்பந்தப்பட்ட மட்டில் உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தியில் நீங்கள் மின்சாரம் பாய்ச்சும் போது நீங்கள் புதிய துடிப்புள்ள ஆற்றலை வெளிப்படுத்துகிறீர்கள். உங்கள் காந்த வீச்சு அதிகரிக்கிறது. அது தொடர்பான பார்வையை தொடர்ந்து பார்க்க போகிறோம். பிறருடைய அடிமன தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலம் அவர்களை கவர்வதின் வழிகளை அறிவீர்கள். காந்த சக்தி எல்லையற்றது. அந்த எல்லையற்ற காந்த சக்தியை தொடர்ந்து அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆம், தொடர்ந்து கேளுங்கள். கேட்டுக்கொண்டிருப்பது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். இதோ உதவி.